தமிழனின் பெருமையை, திறமையை, அருமையை மறக்கடிக்கும் வேலைகள் பல ஆங்காங்கே நடந்தாலும் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி காலங்களை கடந்து நிற்கும் கலை ஓவியங்களும் சிற்பங்களும் தமிழின் வளமையை அன்றும் இன்றும் என்றும் உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒரு கலை கட்டிட அமைப்பு அது கட்டப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களின் தொழில்நுட்ப அறிவை, பண்பாட்டை, கலையை பிற்காலத்தில் மக்களுக்கு காட்டும் வரலாற்று நினைவு பெட்டகமாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட காலத்தால் அழிக்க முடியாத மாமல்லபுர படைப்புச் சிற்பங்களும் குடவரை கோயில்களும் ஒற்றைக்கல் தளிகளும் நரசிம்மவர்ம பல்லவனின் புகழ்வாடும் சின்னங்களாக திகழ்ந்து வருகின்றன. அதே சமயத்தில் பாண்டியர்களால் எழுப்பப்பட்ட kalugumalai vettuvan kovil, திருப்பரங்குன்றம் முருகன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போன்ற கோவில்களும் பாண்டிய கட்டடக்கலையின் சான்றுகளாக உலகை பிரமிக்க வைக்கிறது. ஒரே மலையின் வெவ்வேறு பகுதிகளில் ஒரே நேரத்தில் சைவமும் சமணமும் தழைத்தோங்கிய கழுகுமலை கோயிலின் பிரமிக்கத்தக்க காட்சிகளையும் அது தோன்றிய வரலாறுகளையும் நாம் இந்த நிகழ்ச்சியில் சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறோம். தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய பஞ்சாயத்து நகரமான கழுகுமலையில் உள்ள ஒரு மலை உச்சியில் பாறையில் வெட்டப்பட்ட குகை கோயில்தான் இங்கே வெட்டுவான் கோயிலாக அமைந்துள்ளது. ஒரு பெரும் ஒற்றை பாறையில் தனது கலை திறமையை எண்ணங்களால் ஊடுருவி உளிகளால் செதுக்கி உயிர்ப்பிக்க முயற்சித்திருக்கிறான் பாண்டிய மன்னன் மாறஞ்சடையன். ஏறத்தாழ எட்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட இந்த கோவில் ஆயக்கலை அறுபத்து நான்கில் ஒன்றான சிற்பக்கலையின் சிறப்பிடம் என்றே கூறலாம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத் நகரில் அமைந்திருக்கும் கைலாசநாதர் கோவில் மற்றும் எல்லோரா குகைகளின் மாதிரி போலவே kalugumalai vettuvan kovil அமைந்துள்ளதால் தென்னகத்தின் எல்லோரா என்று கழுகுமலை கோயில் புகழப்படுகிறது. மலையின் அடிவாரத்தில் முருகன் குடைவரை கோயிலும், மலையேறும் வழியில் வெட்டுவான் கோயிலும், வலது பக்கம் சமணர் பள்ளியும் கற்சிற்பங்களால் நிறைந்து காணப்படுகிறது. கழுகுமலையின் அடிவாரத்தில் ஆறுமுகக் கடவுளான முருகப்பெருமானுக்கு குடைவரை கோயில் உள்ள நிலையில் கழுகாசலமூர்த்தியின் கருவறையும் அதன் உள்ளே கழுகாசலமூர்த்தி வள்ளி தெய்வானை சமேதராக மேற்கு நோக்கி பார்த்தபடி அருள்பாலிக்கிறார். இக்கோவிலின் தெப்ப குளத்தில் பால் போன்ற நிறத்தில் குடிநீர் இருப்பதால் இதனையே தெய்வீகம் நிறைந்த நீராக கருதி சுற்றுப்புற கிராம மக்கள் அனைவரும் இந்த நீரை பருகி வருகின்றனர். பொதிகை மலையில் உறையும் அகத்திய முனிவருக்கு ஞானத்தை அருளும் ஞான குருவாகவும் மக்களுக்கு மங்கள வாழ்வளிக்கும் மூர்த்தியாகவும் இத்தல சுப்பிரமணியர் திகழ்கிறார். எனவே இத்தலம் குரு மங்கள கஷேத்திரம் என்று போற்றப்படுகிறது. இறைவனின் கருவறை மலையின் குகையில் அமர்ந்திருப்பதால் இக்கோவிலின் மலையே ஆலயத்தின் கோபுரமாக விளங்குகிறது. முருகனை வணங்கி பின் முறுக்கும் பல வரலாற்று செருக்கும் மிக்க மலை மீது ஏறியதும் சிறப்புமிக்க வெட்டுவான் கோவிலின் வடிவமைப்பு சிந்தையை சில மணி நேரம் செயலிழக்க வைக்கிறது. கண்களின் முன் விரிந்து ஓர் ஒப்பற்ற கலைப்படைப்பு கடினப்பாறையை வெட்டு உருவாக்கிய எண்ணற்ற சிற்பிகளின் சிறந்த சிந்தனையை வெளிப்படுத்தியுள்ளது. பொதுவாகவே கட்டடங்களை கட்டும்போது முதலில் அஸ்திவாரம் அமைத்து கீழிருந்து மேலாக கட்டத் தொடங்குவார்கள். ஆனால் கழுகுமலை வெட்டுவான் கோவிலோ மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. ஏராளமான கல் தச்சர்கள், ஸ்தபதிகள், கைவினை கலைஞர்கள், கோவில் கட்டுமானத்தில் தலை சிறந்த விற்பன்னர்கள், மலைகளை குடைவதில் கை தேர்ந்தவர்கள் என பல அழியாத கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட இக்கோவில் அஸ்திவாரம் எதுவும் இல்லாமல் பாறையை பா வடிவத்தில் ஏழு புள்ளி ஐம்பது மீட்டர் ஆழத்திற்கு சதுரமாக வெட்டியெடுத்து அதன் நடுப்பகுதியை கலசமாக கொண்டு சிகரம், தளம், கூரை, பின் சுவர்கள் என மேலிருந்து கீழ்நோக்கி குடையப்பட்டுள்ளது. என்ன காரணத்தினாலோ கோவிலின் பணி முழுமையாக முற்றுப்பெறவில்லை என்பதோடு விமானத்தின் நான்கு புறம் சிற்பங்கள் நிறைவாக செதுக்கப்பட்டிருந்தாலும் கருவறை மற்றும் அர்த்த மண்டபத்தின் வேலைப்பாடுகள் முற்றுப்பெறாமையே உள்ளன.
இந்த வர வெட்டுவான் கோவிலும் கீழே இருக்கக்கூடிய முருகன் கோவிலும் குடவரை கோயிலாக இருக்கக்கூடிய முருகன் கோவிலும் ஒரே நேரத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மலையை குடைந்து அதிலே மூலஸ்தானமாகிய முருகன் கோயில் அமைந்துள்ளது. இந்த வெட்டுவான் கோயில் அருகிலே சமணர் பள்ளியில் உருவாக்க சமணர் காலத்திலே ஏற்பட்ட சமணர் பள்ளி உருவாக்கப்பட்டு இங்கே பல்கலைக்கழகம் நடந்ததாக வரலாறு கூறுகிறது. புடைப்புச் சிற்பங்கள், சமணர்களுடைய புடைப்புச் சிற்பங்கள் மிக அழகாக அங்கே தோற்றமளிக்கிறது. கழுகுமலையில் வெட்டுவான் கோவிலும் இந்த சமணர் கோவிலும் சுற்றுலாத்தலமாக அரசால் அறிவிக்கப்பட்டு தற்போது அனைத்து பொதுமக்களும் ஆர்வமாக பார்க்கக்கூடிய நிலைமையிலே மிக சிறப்பாக இருந்து வருகிறது.
MALAIMURASU தொலைக்காட்சி செய்திகளுக்காக தூத்துக்குடி செய்தியாளர் சாலமன் டேனியலுடன் கலைமாமணி நந்தகுமார்.
உடலையும் மனதையும் வலுவாக்கும் இன்றைய நாளுக்கான யோகா குறித்து விளக்கம்.